Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜூஸியான Christmas plum cake தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 1/4 கப் அளவு முந்திரி, 1/4 கப் அளவு வால்நட், 1/4 கப் அளவு செரி, 1/4 கப் அளவு ரொட்டி ஃப்ரூட்டி, அரை கப் அளவு கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 1 கப் அளவு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு ஜூஸ் தான். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி செய்யும்போது தான் நமக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஜூஸ் எல்லாத்தையுமே நல்லா உறிஞ்சிட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து வந்து கேக்குக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கறதுக்காக கேரமல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 1/4 கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து கேரமல் பண்ண போகிறோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ சீனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே நமக்கு வந்து கொஞ்சம் டார்க் ப்ரௌன் கலர் வரணும். இப்போ நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு சூடான தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் தூரமாகவே இருந்தே சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப தெறிக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணியுமே நல்லா சூடான தண்ணியாக சேர்க்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு தெறிக்காது. இப்போ நமக்கு வந்து கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு 100 கிராம் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 2 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். சீனியோடு சேர்த்து அரைக்கும் போது நமக்கு ஈஸியாக அரைப்படும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து சல்லடை வச்சு சலிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா சலிச்சு சேர்த்தாச்சு. இப்போ பட்டரையும் சீனியையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே 2 முட்டை சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ், கொஞ்சமாக பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். எசன்ஸ் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நம்ம சேர்த்துருக்க ஏலக்காவே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜாம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து மெஷரிங் கப்பில் தான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவு சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட வந்து வேக வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே நம்ம வந்து செஞ்சு வச்ச கேரமலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு கோகோ பவுடர் சேர்த்துருக்கேன். கோகோ பவுடர் சேர்க்கும்போது கேக் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும். கோகோ பவுடர் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நம்ம சேர்த்துருக்க கேரமலே நல்லா கலர் கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பேக் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கும் மேலேயும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கேக் பேட்டரை வந்து இதில் ஊற்றிடலாம். ப்ளம் கேக் வந்து பேட்டர் வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். மற்ற கேக்குக்கு மாதிரி லூஸாக இருந்ததுன்னா நம்ம போட்டிருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே அடியில் போய் தங்கிரும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு தடவை நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்கேன். ப்ளம் கேக்குக்கு வந்து நிறைய சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து பேக் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதுக்குள்ளே ஸ்டாண்ட் வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே வந்து கேக் பேட்டரை வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 40 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்தால் நமக்கு வந்து கேக் ரெடி ஆயிரும். இப்போ 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டிக்கில் வந்து நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. கேக் வந்து நல்லா பேக் ஆயிருச்சு. இப்போ கேக்கை வந்து நல்லா ஆற வச்சுட்டு கேக் டின்லேருந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ கேக் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு நல்லா சுற்றி எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து கேக்கை வெளியே எடுத்துடலாம். இப்போ கேக்கை வந்து தட்டில் தட்டிட்டு நம்ம வந்து பட்டர் ஷீட் எடுத்துடலாம்.
அவ்வளோதான். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். நம்ம போட்டிருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே எல்லா இடத்துலையுமே இருக்கும். சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ளம் கேக் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.